நண்பர்களே வாங்க, முட்டை கிரேவி. ஆண்டவன் அன்னைக்கு எனக்கு முட்டை கிரேவி தான் கொடுத்தான். ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ குடலையோ கொடுக்கல. ஆமாம், காலேருந்து சாப்பிடல பார்த்துங்க. பசி உயிர் காலு பச்சை தண்ணி கூட உள்ள விடல. ஆமாம், பல்லு வளர்க்கணத்தோட சரி, வாக்கு பிடிச்சதோட சரி. யாராச்சும் மாட்டுவாங்க, ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி எடுத்து வறுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். வரலையே, ஒருத்தரும் வரல. அண்ணாச்சி வர்றேன்னா சரி நாட்டுக்கோழி பிடிச்சிடலாம் நினைக்க அப்படின்னு பார்த்தேன், அவளும் வரல. சரி, நீங்கள் என்ன திங்கிறீங்க? நாங்கள் சோறுன்னு தான் சொல்லுவோம். சில பேர் ரைஸும்பாங்க, சாப்பாடும்பாங்க, அப்படிம்பாங்க. இது பேர் சோறு, நெல்லுலேருந்து வர்ற சோறு. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க சாப்பிட்லாம் முட்டை கிரேவி. இது கூட வேறு எதுவுமே இல்லை, வெறும் முட்டை கிரேவி சோறு. பாரு, உப்பு புளிப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். சூடாக வேறு இருக்குது, கொஞ்சம் வாசனையாக இருக்குது.